நாங்கள் பிரதி அமைச்சரிடம் பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, துரதிர்ஷ்டவசமாக நீங்கள் வந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு தீர்மானம் கூட, ஒரு தீர்மானம் கூட நடைமுறைக்கு வரவில்லை. இது நீங்கள் உங்களுடைய அலட்சியமான போக்கா இல்லாட்டி நடைமுறை சிக்கலாக இருக்க முடியாது என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் கேட்டது ஆறு பீக்கன் லைட்.
අටක කාලයක් තියෙනවා.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. மிக முக்கியமாக கௌரவ பிரதி නියෝජ්‍ය ඇමතිතුමා නියෝජ්‍ය ඇමතිතුමා මේ කනේ අර හෙඩ්ෆෝන් එක දාගත්තා නම් හොඳයි. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, மிக முக்கியமாக எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்களுடைய வாழ்வாதாரம், கூடுதலாக வாழ்வாதாரம் தங்கியிருக்கிற மூன்று விடயங்களும் மீன்பிடி, விவசாயம், கால்நடை. அந்த வகையிலே இன்று இந்த மீன்பிடி அமைச்சினுடைய விவாதத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவது மீன்பிடித்துறை அமைச்சி ஊடாக நடக்காவிட்டாலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் நான் முன்வைத்த ஒரு கோரிக்கை, களுவங்கேணி புன்னக்குடாவை அந்த பிரதேசத்தை இணைக்கும் வகையாக ஒரு பாலம் ஒன்று அமைத்து தருமாறு கேட்டிருந்தோம். அந்த மீனவர்கள் கடும் மாரி காலத்திலே கடும் கஷ்டப்படுவதை விட்டு அந்த பாலத்தை அமைத்து தருமாறு கேட்டிருந்த நாங்கள். அந்த வகையிலே கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் அந்த பாலத்துக்கான நிதி ஒதுக்கீடை செய்து அந்த பாலத்தை எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே முதலாவது அரசாங்கம் செய்கிற நல்ல விஷயங்களையும் நாங்கள் பாராட்ட வேணும். அந்த வகையிலே இந்த விடயத்துக்கு நான் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இருந்த போதிலும் கௌரவ ராஜாங்க அமைச்சருக்கு நான் இந்த மொழிபெயர்ப்பு செய்கிற அந்த காதிலே அந்த ஹெட்ஃபோனை போட சொன்னதுக்கான காரணம், கௌரவ அமைச்சர் அவர்கள் எங்களுடைய மாவட்டத்திலே நடந்த மீன்பிடித்துறை சம்பந்தமான அந்த அபிவிருத்தி கூட்டத்துக்கு வருகை தரவில்லை. நான் நினைக்கிறேன் அவருக்கு அன்று வேறு சில காரணங்கள் இருந்ததால் அவரால் வர முடியாது. ராஜ் பிரதி அமைச்சர் அவர்கள் தான் வருகை தந்திருந்தார். பிரதி அமைச்சர் அவர்கள் வருகை தந்த பொழுது நாங்கள் பிரதி அமைச்சரிடம் பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, துரதிர்ஷ்டவசமாக நீங்கள் வந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு தீர்மானம் கூட, ஒரு தீர்மானம் கூட நடைமுறைக்கு வரவில்லை. இது நீங்கள் உங்களுடைய அலட்சியமான போக்கா இல்லாட்டி நடைமுறை சிக்கலாக இருக்க முடியாது என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் கேட்டது ஆறு பீக்கன் லைட். இந்த பீக்கன் லைட்டுகளை நாங்கள் கேட்ட இடங்களை நான் மிக முக்கியமாக சொல்ல போனால், பீக்கன் லைட் என்று சொல்றதும் கௌரவ பிரதி அமைச்சருக்கு தெரியும். දුන්නේ නෑ ගරු ඇමතුමා, දුන්නේ නෑ. දැන් මම මම දැන් සල්ලි වෙන්කර ගරු ගෞරව ගෞරව ඇමතුමා நீங்கள் நிதி ஒதுக்கணும் என்று சொல்றீங்கள், நிதி ஒதுக்கணும்னு சொல்றீங்கள். ஆறு மாதங்களை கடந்தும் அந்த நிதி வரையும் இல்லை, பல்ப் வரவும் இல்லை. நாங்கள் கேட்டது மீன்பிடி துறைமுகம் இல்லை, மீன்பிடி துறைமுகம் கேட்ட நாங்கள். ஆனா இந்த பீக்கன் லைட் நாங்கள் காயங்கேணி, பாலடித்தோனா, களுவங்கேணி, புன்னக்குடா, தளவாய் இப்படி பல இடங்களுக்கு பீக்கன் லைட் கேட்ட பொழுதும் இல்லை, நீங்கள் அனுப்பியிருக்கிறது சோலார் லைட், நீங்கள் அனுப்பியிருக்கிறது ஒரு சின்ன சோலார் லைட். நாங்கள் கேட்கிற சோலார் லைட் கௌரவ அமைச்சர் அவர்களே, சோலார் லைட்டை நிப் போட்டு நாங்கள் ஆட்டோ த்ரீ வீலர் நிப்பாட்டுறது கேட்கல. ஆழ்கடலில் இருந்து வரும் படகுகளுக்கு சின்ன ஹரி ඔබතුමා நன்றி கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த சபையிலே அதுக்கான வாக்குறுதியை தந்திருக்கின்றார். அதை செய்து தருவதாக நாங்கள் எல்லாம் நம்பிக்கையிலே தான் வாழ்க்கை, நாங்கள் உங்களை நம்புகிறோம். இந்த விடயத்தை நீங்கள் செய்து தருவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போலதான் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, இந்த மீன்பிடி துறையை பொறுத்தளவிலையும் கூட கடல் வளங்களை நம்பி வாழ்ற மக்கள், மற்றது நன்னீரை வாழ்ந்து நன்னீர் மீன்பிடியை நம்பி வாழ்ற மக்களும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நன்னீர் மீன்பிடியை வாழ்ந்து நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் ஒரு மீன் குஞ்சொன்று நாலு ரூபா ஐம்பது நாலு ரூபா ஐம்பசம் four rupees and fifty cents நாலு ரூபா ஐம்பசம் படித்தான் ஒரு மீன் குஞ்சை வழங்கினார்கள். இப்பொழுது இந்த அரசாங்கம் வந்து அதை ஆறு ரூபாய்க்கு அதிகரித்து அரசாங்கம் ஆறு ரூபா ஐம்பசம் மானியமாக வழங்குறதாக ஒரு தீர்மானத்தை முன்வைத்திருக்கிறீங்க. நான் சொல்றது சரிதானே? ஆறு ரூபா ஐம்பது ரூபா அரசாங்கம் மானியமாக வழங்கும், மீன் குஞ்சினுடைய விலையை நாலு ரூபா ஐம்பது ஆறு ரூபாய்க்கு அதிகரித்திருந்தால் பன்னெண்டு ரூபா ஐம்பசம் ஒரு மீன் குஞ்சுக்கு தேவை. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே கௌரவ அமைச்சர் அவர்களே ஐம்பதுக்கு அதிகமான குளங்கள் இருக்கின்றது. Small tanks, medium tank, large tank. இந்த ஐம்பது சிறிய குளங்கள், பெரிய குளங்கள், இந்த மூன்று வகையான குளங்களை நம்பி வாழ்ற குடும்பங்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூறு அளவில் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த முன்வைத்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையிலே இந்த வருடத்துக்காக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு மீன் குஞ்சு விடுவதற்கு என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய அறி அறிக்கையிலே வழங்கியிருக்கிறீர்கள். கௌரவ எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் கந்தசாமி பிரபு அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக பிஷரிஸ் நெல்சன் அவர்களுடன் கடந்த கூட்டத்திலே ஒரு சில விடயங்களை அறி கேட்டறிந்தார்கள். கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, இந்த மீன் குஞ்சுகளை வழங்கும் பொழுது உங்களுடைய அரசாங்கம் முன்வைத்திருக்கிற திட்டம் எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மீன் குஞ்சுகளை அந்த மீனவர் சங்கம் வாங்கினால் நீங்கள் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உங்களுடைய மானியத்தை வழங்குவீங்கள். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா கௌரவ அமைச்சர் அவர்களே, மீன்பிடி சங்கங்கள் சங்கங்களுக்கிட்டே அந்த அளவுக்கு நிதி இல்லை. அப்ப இன்று நிலவரத்தை எடுத்து பார்த்தால் கௌரவ அமைச்சர் அவர்களே, மொத்தமாக சங்கங்களுடைய கையிலே இருக்கிற காசினுடைய பெறுமதி பன்னெண்டு லட்சம் ரூபா. அரசாங்கம் மேலதிகமாக தார் ஆறு ரூபா ஐம்பசம் மானியத்தை வைத்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வேலை திட்டம் தான் செய்யலாம். சங்கங்களுடன் பேசிய பொழுது இன்னும் மூணு லட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் மேலதிகமாக அவங்க போட்டாலும் அந்த எண்பத்தி நாலு லட்சம் ரூபான்னு சொல்ற நீங்க டார்கெட்டுக்கு நீங்க போக முடியாது. கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கம் நாலு ரூபா ஐம்பசத்துக்கு குஞ்சையும் தந்து மீன் குஞ்சையும் தந்து அதே நேரத்தில் ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் மீன் குஞ்சுகளை வாங்கும் பொழுது மானியமாக ஒரு இருபதாயிரம் பதினையாயிரம் மீன் குஞ்சுகளை மாவட்டத்துக்கு வழங்கினார்கள். அதை இலவசமாக அந்த குளங்களிலே விடுவார்கள். அப்ப இந்த அரசாங்கத்தின் கீழே கௌரவ அமைச்சர் அவர்களே, கடல் கடல் தொழிலை நம்பி வாழ்றவர்களுக்கும் பல சிக்கல்கள் இருக்கின்றது. நன்னீர் மீன்பிடியை வாழ்ந்து வாழ்ந்து வாழ்ற மக்களுக்கும் சில பிரச்சனை இருக்கின்றது.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයයි තියෙන්නේ.
அந்த வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய கரிசனை எடுத்து நீங்கள் கடந்த காலத்திலே செய்தது போல நாலு ரூபா ஐம்பசம் படி மீன் குஞ்சை தந்தால் ஓகே, அப்படி இல்லாவிட்டால் மானியத்தின் அடிப்படையில் இருபதாயிரம் இல்லாட்டி முப்பதாயிரம் மீன் குஞ்சுகளை தந்தாலும் ஓகே. அப்படி இல்லாவிட்டால் தயவு செய்து இந்த அழகான வாழ்வு இந்த இந்த புருடா எல்லாம் எங்கட மாவட்டத்தை தயவு செய்து வந்து சொல்லிட்டு போக வேண்டாம். அதே போலதான் வாழைச்சேனை பிரதேசத்திலே ஒரு தனியார் ஒருவர் ஒரு வேலியை அடைத்து மீனவர்களுக்கு போட் நிப்பாட்ட முடியாத ஒரு சூழலை பற்றியும் நீங்கள் வந்த பொழுது நாங்கள் பேசினாங்கள். நீங்கள் அந்த விடயத்தை கரையோர பாதுகாப்பு பிரிவு அங்க இங்க எங்கட கௌரவ பிரபு அவர்கள் இருக்கின்றார், அவருடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிற சபையில் இருக்கிறார், நீங்களும் சொல்லலாம் அமைச்சருக்கு இந்த பிரச்சனை சம்பந்தமாக. முன்னாள் ராஜாங்க அமைச்சருடைய தம்பி அந்த வேலியை அடைச்சு வச்சிருக்கிறார், பிள்ளையானுடைய தம்பி. நான் கடந்த காலத்திலும் சொன்னான், சில நேரம் என்பிபி அரசாங்கம் பிள்ளையாண்ட ஆதரவுடன் சேர்ந்து சில பிரதேச சபைகளை கைப்பற்றதுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை இணக்கப்பாடு எட்டினபடியா சில விடயங்களை அவருக்கு காப்பாற்றி விடுறீங்களான்னு கூட தெரியாது. இருந்தாலும் அவ்வாறு இல்லை என்று நான் நம்புகின்றேன். நீங்கள் இந்த விடயத்தை கரிசனை எடுக்கணும்னு சொல்றேன். இறுதியாக ஒரே ஒரு விடயம், நான் I am winding up. மீன்பிடி துறை நம்பியிருக்கிற எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் செய்த ஆறுமுகம் லிங்கராசா என்ற நாற்பது வட்ட மீன்பிடி அமைப்பினுடைய தலைவர் அவர்களை நேற்றைய தினம் அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலே கைது செய்திருக்கிறார்கள். அவர் தொல்பொருள் சின்னங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக நாங்கள் அவரை புனையில் எடுத்திருக்கிறோம். தயவு செய்து மீனவருடைய வாழ்க்கையை அழிக்காதீங்கள். இறுதியாக ஒரு விடயம், I am winding up sir. இறுதியாக ஒரு விடயம், மட்டக்களப்பு மாவட்டத்திலே ගරු ඇමතුමාගේ අවධානයට මේක වෙන ඇමතිවරුත් ඉන්නවා නම් අහගන්න. මඩකලපුවේ ෆිෂරීස් ඩිපාර්ට්මන්ට් එකෙන් හැදුව පෙට්‍රල් ස්ටේෂන් තුනක්. කළුවංකර්ණි, පාලමීන් මඩු, ඕන්තාචි මඩම්. ඕන්තාචි මඩ ඔබතුමා ඉන්න රැස්වීමෙත් සාකච්ඡා වුණා. ඕන්තාචි මඩම් සෙට් අවසන් කරනවා.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ගරු ඇමතුමාගේ අවධානයට, ඇමතුමා මං හිතන්නේ ඉඩ දෙයි එක කියන්න. ඕන්තාචි මඩම් ෂෙඩ් එක අපි ප්‍රාදේශ සභාවට දෙන්න කියලා ඉල්ලුවා. මොකද මේ ෂෙඩ් එක වහලා තියෙන්නේ. දැන් කළුවංකර්ණි ෂෙඩ් එක මැයි මාසේ දොළොස් වෙනිදා ඉඳන් කිසිම පර්මිෂන් එකක් නැතුව පෞද්ගලික පුද්ගලයෙක් පෙට්‍රල් එතන ඩීසල් කෙරසින් ඔයිල් ව්‍යාපාරය කරගෙන යනවා. ඒ සංගමයට සල්ලි දෙන්නෙත් නෑ. මොහු ඩග්ලස් දේවානන්ද ඇමතුමාගේ පක්ෂයේ මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ සංවිධායක. පහුගිය ආණ්ඩුවල චෝදනා කරේ මොහු බලය භාවිතා කරලා දේශපාලනඥයන්ට පගා දෙනවා කියලා. දැන් පාලමීන් මඩු සහ කළුවංකර්ණි එකේ ඇග්‍රීමන්ට් එක මැයි දොළහෙන් ඉවරයි. ඇග්‍රීමන්ට් එකක් නැතුව පුළුවන් ද ගරු ඇමතිතුමා මාස හයකට වැඩි කාලයක් අවසන් කරනවා.
හරි, බොහොම ස්තුතියි, අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මාස හයකට වැඩි කාලයක් කොහොමද ඇමතිතුමා සෙඩ් එක දෙන්නේ? මේ එන් පී පී රජය යටතේත් වංචා දූෂණයට ඉඩ තියනවද කියන එක මම අහලා මගේ කතාව අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.
බොහොම ස්තුතියි. ගරු.